நான் வாயில சொன்னேன், என்னை மதிக்கல, கர்த்தர் கீழ்ப்படி 2 வாரம் கோயிலுக்கு வானேன், அதுக்காக இல்லை, அது பேய் ஓட்டுறதுக்கு மட்டும் வந்து பேய் ஓட்டின்னு போயிடுது, அவ்வளோதான். அங்கே போய் அடிச்சு 2000 வாங்கிக்கினுக்கிறாரு, அவ்வளோதான். பேய் எங்கே வேணாலும் தெரித்திடலாம் சார். சாபம் கர்த்தர் தான். கவுனி, சாபத்தை கவுனி. அதனால தான் சொல்கிறேன், இந்த சொல்லப்படுற சாபம்லாம் இங்கே பளிச்சுன்னு இருக்குதா, உன் மேலே வந்திருக்குதா, வீட்டில் இருக்குதா, குடும்பத்தில் இருக்குதா? அப்போ அது ஒரே வழி நிவாரணம் கர்த்தர் தான். அவர்கிட்ட வந்து மண்டிட்டு, ஆண்டவரே இனிமேல் உங்கள் பேச்சை கேட்பேன், உங்கள் வார்த்தைக்கு செவி கொடுப்பேன், உங்கள் பைபிள் வார்த்தைக்கு நான் கவனமாக கேட்பேன், காது கொடுப்பேன், இந்த சாபத்தெல்லாம் நீக்குங்கன்னு சொல்லு. சாபம் போகலையா இல்லைன்னு என்னை வந்து கேளு. அடுத்தது,
குருடன் அந்தகாரத்திலே தடவுகிறது போல
குருடன் அந்தகாரத்தில் தடவி திரிகிறது போல நீ பட்ட பகல்லே தடவி கொண்டு திரிவாய்.
நீ பட்டப்பகலில் தடவி கொண்டு திரிவாய். உன் வழிகளில் ஒன்றும் வாய்க்காது போகும்.
உன் ஒளிகள் ஒன்றும் உனக்கு ஒரு ஒன்று வாய்க்கே வாய்க்காதுன்னா சார், தொட்டது தொலகல, என் ஒரு வாழ்க்கை இப்படி இருக்குதேன்னு சொல்ற, வாய்க்காது. முதல்ல உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லாத நீ என்னாலும் ஒடுக்கப்படுகிறவனும் என்னது பறி கொடுக்கிறவனுமாய் இருப்பாய்.
உதவி செய்வார் இல்லாமல் நீ எந்நாளும் ஒடுக்கப்படுகிறவனும் பறிக்கிறவனுக்கு இருப்பாய். பறி கொடுக்கிறவன்
பரவாயில்ல, நானும் இப்படிதான் சில நேரத்துல வரலன்னா ஸ்பீடா போயிடுவேன்.
உனக்கு நியாயம்.
வாசிமா, அது கொஞ்சம் குழப்பமா இருக்குது பாரு அந்த மாதிரி. நீ வாசிமா. உன் வழிகள் ஒன்றும் உனக்கு வாய்க்காதே போகும், உதவி செய்வார் இல்லாமல் நீ என்னாலும் ஒடுக்கப்படுகிறவனும் பறி கொடுக்கிறவனுமா. நீ பறி கொடுப்ப பாரு, எல்லா துட்டு கிட்டு எல்லாம் பறி. ஒரு அம்மா சொல்லிச்சு பாரு, 30,000 செலவாயிடுச்சு, மொத்த தசம்பாகமும் செலுத்திட்டு வந்துட்டுக்குது. 30,000 செலவாயிடுச்சு எனக்கு வேஸ்டா அப்படின்னு ஒரே புலம்பல் போன வாரம் ஒரு அம்மா நேற்று கூட வந்து புலம்பிட்டு போனாங்க பாரு. தசம்பாகமா அந்த அம்மா இங்கே கொடுக்காது பாரு. நான் சொல்லிக்கினே இருப்பேன், உனக்கு நன்மை வரணும், ஆசீர்வாதம் தான், நீ செவி கொடு. நான் அதை செய்வே இல்லை. பார்த்தா 30,000 எங்கேயும் வேஸ்டா செலவாயிடுச்சு. ஹல்லேலூயா. இதான் பையன்கிட்ட சொன்னேன், மொத்த தசம்பாகமும் சேர்த்து எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துச்சுடா அப்படின்னு. பறி கொடுக்குற ஆளா இருப்ப நீ சொல்லிட்டு சொல்றாரு.
பெண்ணை உனக்கு நியமிப்பாய்.
பெண்ணை உனக்கு நியமிப்பாய், வேற ஒருவன் கல்யாணம் பண்ணி போயிடுவான்.
வேறொருவன் அவளுடன் சயனிப்பான். வீட்டை கட்டுவாய், அதிலே குடியிருக்க மாட்டாய்.
வீட்டை கட்டுவ, அதுல நீ குடியே இருக்க மாட்ட, வாடகை விட்டு போயிடுவ, இல்லைன்னா அப்படியே இருக்கும் பாழா.
திராட்சை தோட்டத்தை நாட்டுவாய், அதன் பலனை அனுபவிக்க மாட்டாய்.
எல்லா தோட்டத்தையும் வைப்ப, ஒன்னும் சாப்பிட மாட்டேன். டாக்டர் சுகர் வந்துச்சு திராட்சை சாப்பிடாதுன்னு.
உன் மாடுகள் உன் கண்களுக்கு முன்பாக அடிக்கப்படும்,
உன் மாடு உன் கண்ணுக்கு முன்னாலே ஆட்சி எடுக்கப்படும், அது ஒரு கறியை சாப்பிட மாட்டேனியா?
அதில் நீ ஒன்றும் புசிப்பதில்லை. உன் கழுதை உனக்கு முன்பாக கொள்ளையிட்டு கொண்டு போகப்பட்டு உனக்கு திரும்ப அகப்படாமற் போகும்.
கழுதியை திருடின்னு போறாங்க.
உன் ஆடுகள் உன் சத்துருக்களுக்கு கொடுக்கப்படும்.
உன் ஆடுகள் சத்திரத்து கொடுக்கப்படும், ஒருத்தரும் இல்லை.
விடுவிப்பார் ஒருவரும் உனக்கு இராதிருக்கும். உன் குமாரரும் குமாரத்திகளும் அந்நிய ஜாதிகளோடு ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள்.
ஆ ஆ ஆ
அவர்களை காண உன் கண்கள் பார்த்து பூத்து போகும்.
உன் கண்ணு பூத்து போயிடும்.
உன் கையில் பலன் இல்லாதிருக்கும்.
உன் கையில பலன் இல்லாத போயிடும்.
நிலத்தின் கனியையும் உன் பிரயாசத்தின் எல்லா பலனையும்
நிலத்தின் கனியையும் உன் பிரயாசத்தின் எல்லா பலனையும்
நீ அறியாத ஜனங்கள் புசிப்பார்கள்.
நீ அறியாத உன்னத்தை சாப்பிட்டு போவான் பாரு. உன் கஷ்டத்தை எல்லாத்தையும் நல்லவன் சம்பாதிக்க நாரவன் சாப்பிட்ற மாதிரி உன் கஷ்டத்தை எல்லாம் உன்னத்தை சாப்பிட்டு போவான்.
நீ சகல நாளும் ஒடுக்கப்பட்டு
நீ சகல நாளும் ஒடுக்கப்பட்டு ஆ
நிற்பாய். உன் கண்கள் காணும் காரியங்களினாலே மதிமயங்கி போவாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் உள்ளங்கால் தொடங்கி உன் உச்சந்தலை மட்டும் குணமாகாதபடிக்கு கர்த்தர் உன்னை முழங்கால்களினாலும் தொடைகளினாலும் கொடிய எரிபந்த பொருட்களினாலும் வாதிப்பார்.
ஆ வாதிப்பா சொரிஞ்சிக்கினே இருக்கணும் நீ.
கர்த்தர் உன்னையும் உனக்காக நீ ஏற்படுத்திக் கொண்ட ராஜாவையும் நீயும் உன் பிதாக்களும் அறியாத ஜாதிகளிடத்துக்கு போக பண்ணுவார்.
ஆ ஆ ஆ ஆ இது 35 வாசிங்க.
அங்கே நீ
உன் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் குணமாகாதபடி கர்த்தர் உன்னை ஆ
முழங்கால்களிலும் கொடிய எரிபந்த பொருட்களினாலும்
வாதிப்பார். போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போய் வச்சுங்க, டைம் குறைவாது. எவ்வளோ சாபம் பார் சார். தேவ சபையே, தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, கடவுளுக்கு நீ செவி கொடுக்கலன்னா இத்தனை சாபம் முதல்ல இருக்குதான்னு செக் பண்ணி. ஏனோ தானோ ஏதோ வந்தோம் போனோம். ஏன்னா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு இந்த வார்த்தைகளை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன், போதிக்கிறேன், பிரசங்கம் பண்ணுறேன். ஏன்னா ஏதோ ஒன்று சும்மா கேட்டு போகிறது இல்லைங்க, நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறேன். ஏன் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறேன்? இந்த மாதிரி இத்தனை இப்போ சொல்லப்பட்ட அத்தனை சாபம் ஏதாவது இருக்குதான்னு பார். இருந்தால் உடனே ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாகு, ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு நான் செவி கொடுக்காம போனால்தான் தொட்டது தொலங்காம போதா, நான் செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வதிக்காம போதா, எனக்கு வாசல்கள் திறக்காம போதா, தடைகளா இருக்குதா, நான் ஆடு மாடெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போதா, நிலத்தின் கனி வேஸ்ட்டாக போதா, நான் வீடு கட்டிய பாருங்க, நீ பெண்ணை நேமிப்பாய், வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணி போயிடுவான். நீ பூ முடிக்கிறது ஒரு ஆள், கல்யாணம் பண்ணுற போகிற ஒரு ஆள் ஆகுது. அதே இல்லையா? அப்படி யாருக்கு சார் நடந்துக்குது? சிம்சோனுக்கு நடந்துக்குதுங்க. அவன் இப்போ நிச்சயம் பண்ணிட்டான், ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டான், இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி போயிட்டான். ஏன்னா சிம்சோன் கர்த்தர் சத்தத்துக்கு செவி கொடுக்காம போனான். அவன் மேல நசரேய விரதம் இருந்தது. அவன் முடியை வெட்டக்கூடாது. குழந்தையிலேருந்து அவன் பிறந்து வளர்ந்த வரைக்கும் அவன் முடியில கத்திரிக்கோள்ள கத்தியை வைக்கக்கூடாது, சவரன் கத்தி கூட வைக்கக்கூடாது. அதுதான் நசரேய விரதம். அந்த நசரேய விரதத்துல இருக்கிற ஒரு மனுஷன் தீட்டானதை தொடக்கூடாது, தீட்டானதை சாப்பிடக்கூடாது. அப்படியா பட்டுவன் போற வழியில ஒரு சிங்கம் வந்தது குறுக்கம், அதை அடிச்சு கீழ்ச்சி போட்டு போறான். ஆட்டு வாயை கிழிக்கிற மாதிரி சிங்கம் வாயை அடிச்சு, அப்படிப்பட்ட ஒரு பலசாலி அவன் கிழிச்சு போட்டு போறான். போய் பொண்ணெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது பார்த்தாக்கா அதுல தேன் கூடு கட்டி இருக்குது. உடனே என்ன பண்ணிக்கிறான், அந்த கறியெல்லாம் சாப்பிட்டா அதுக்கு எலும்பு கூடு இல்லை, அதுல தேன் கூடு கட்டி இருக்குது. வரும்போது பார்த்தா அந்த சிங்கத்தின் எலும்பு கூட்டுல தேன் கூடு கட்டிக்குது, அது புட்டு சாப்பிட்டு வந்துக்கிறான்.
தீட்டானது சாப்பிடக்கூடாது. செத்த உடம்புல அவங்க கூடு கட்டிக்குது, அதை எடுத்து சாப்பிட்டான் பாருங்க. அதனாலேயே அவனுக்கு நிச்சயமா பண்ண பொண்ணை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ண போயிட்டான். அந்த வசனம் இங்க சாபம் நடந்தது பாருங்க. பெண்ணை உனக்கு நியமிப்பா, வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ண போயிட்டான். வீட்டை கட்டுவேன் வேற ஒருத்தன். ஒரு அம்மா சொல்றாமா, வீடு சொந்த வீடு சென்னையில கட்டிட்டு நான் எங்கேயும் சென்னையை தாண்டி நீ உக்காந்துக்கிறேன் சார். ஏமானாக்கா அந்த வீட்டுக்குள்ள போக முடியல சார், எனக்கு எவ்வளோ கணபதி ஹோமம் எல்லாம் பண்ணிட்டேன் சார். அந்த அம்மா சொல்லுது, கணபதி ஹோமம், அந்த ஹோமம், இந்த ஹோமம், எல்லா மந்திரமும் பண்ணி பூஜை பண்ணிட்டேன் சார். பசுமாட்டெல்லாம் எடுத்துன்னு போய் கூட பண்ணிட்டு வந்துட்டேன் சார். ஆனால் எங்க உள்ளே போனாலும் எங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது சார். வீட்டை விட்டு அங்கங்கே வாடகை இவங்க வந்து இங்கே வாடகை விட்டு இந்த வாடகையை வாங்கி வாடகை கட்டுங்கிறாங்க. அதெல்லாம் நடக்குது பாருங்க. ஏன்னா சாபம். கர்த்தர் வார்த்தைக்கு ஒரு மனுஷன் செவி கொடுக்காம போனா சொல்லப்பட்ட அத்தனை சாபம் பலிக்கும். செவி கொடுத்தா சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதமும். அப்ப செவி கொடுப்பது முக்கியம். தம்பி நல்லா கவனிங்க, தங்கச்சி நல்லா கவனிங்க. ஆண்டவருடைய வார்த்தையை கவனிச்சிங்களா? ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கவனிச்சா. ஆதாம் பாருங்க, 3ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல 17ஆம் வசனம், 3:17 ஆதியாகமத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆதாம் ஏன் அப்படிப்பட்ட ஒரு சாபம் வந்தது, ஏன் ஆசீர்வாதத்தை இழந்தான், யோசனை பண்ணி பாருங்க. 3:17 வாசிங்க.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து
ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து
புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
புசித்தபடியினால் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
அது உனக்கு
அல்லேலூயா, அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை நீ புசிப்பாய்னா ஆசீர்வாதமா வாழ்ந்த ஒரு மனுஷன் ஆதாம்.
முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளெல்லாம் புசிப்பாய்.
எந்த வேலையும் இல்லை. அங்கே அழகா ஏதேன் தோட்டத்தில் அவர் வச்சிருக்க அத்தனை ஃப்ரூட்டும் சாப்பிட்டுட்டு சும்மா கெத்தா அவ்வளோ அழகா இருந்தான். நம்ம ஆண்டவர் போலவே இருந்தான், தேவ சாயல்ல இருந்தான் பாரு. அவ்வளவு அழகா ஆதாமை போல ஒரு அழகு யாருமே இல்லை. அப்படி ஒரு அழகாம் பாருங்க ஆதாம். அவ்வளோ என்ன சொல்லப்பட்டிருக்குது இங்க வார்த்தை என்னன்றாருன்னா, 15 வாசிக்கிறேன், 14 வாசிக்கிறேன். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து,
சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது வேதனை மிகவும் பெருக பண்ணி
அவர் ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது வேதனை மிகவும் பெருக பண்ணி, அந்த அம்மா தான் வாசிக்குது அது,
வேதனையோடு பிள்ளை பெறுவாய்.
வேதனையோடு பிள்ளை பெறுவாய்
உன் ஆசை புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான் என்றார்.
இருக்கும். அப்புறம் பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியால் பூமி உன் நிமித்தமாய் சபிக்கப்பட்டிருக்கும்.
பின்பு அவர் ஆதாமை, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய்.
உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை
அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும், வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். அவ்வளவுதான்.
அடுத்தது இன்னொரு சொல்றாரு பாருங்க, நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு கதை. சூப்பரா ஆண்டவர் இவன் ஒருத்தனுக்கு என்ன மாதிரி தோட்டத்தை வச்சாரு, என்ன மாதிரி ஆசீர்வாதத்தை வச்சாரு, அவரை போல படைச்சாரு. எல்லாம் தூதர்கள் எல்லாம் மெர்சலானாங்க ஆதாமை பார்த்துட்டு, கடவுள் போலவே இவன் இருக்கிறானே. ஆதாமை ஒண்ணுமே பண்ண முடியல, பிசாசால தொடவும் முடியல. ஆதாமுக்கு ஆண்டவர் துணையா அவனுக்கு கொடுத்தார் ஏவால. அதுதான் போய் அந்த கனியை பறிச்சு சாப்பிட்டுச்சு. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாருன்னா, புசிக்க கூடாதுன்னு சொன்ன பழத்தை சாப்பிட்டியா, அவன் மனைவி வார்த்தைக்கு செவி கொடுத்துட்டியாப்பா, என் வார்த்தைக்கு எங்க உன் செவி? நான் சொன்ன வார்த்தை ஏன் கீழ்ப்படியில? நான் புசிக்க வேணாம் நான் சொன்னேன், புசிடான்னு சொல்லி மனைவி சொல்லிச்சுன்னு சாப்பிட்டிய. அப்ப என் வார்த்தைக்கு நீ செவி கொடுக்காம போனதுனால உன் நிமித்தமா தானே பூமியே சாபமாயிடுச்சு. அப்ப பூமி ஏன் சாபமாச்சுன்னா, ஆதாம் ஆண் அந்த செஞ்ச ஒரே தப்பு என்னன்னா செவி கொடுக்காம போயிட்டான். அதனால தான் உபாகமத்துல ஜனங்களுக்கு ஆண்டவர் கட்டளையா கொடுக்குறாரு. அதை உபாகமத்துல கட்டளையாவே கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, என்னுடைய சத்தத்துக்கு நீ செவி கொடுத்தா நல்ல ஆசீர்வாதம் உனக்கு தரேன். ஆதாம் என்னுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம போயிட்டான், காது கொடுக்காம போயிட்டான், கவனிக்காம போனான், நான் சொன்னதை கேட்கலாம மதிக்கல. அதனால தான் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிட்டாராம். பூமியில உயிரோடு இருக்கனால வேர்வை சிந்தி சாப்பிட்றா, பூமி உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கண்டா, நீ அதை நீங்க ஏறு ஓட்டி சேடை ஓட்டணும்டா, நீ ஸ்ட்ரைட்டா போய் நட்டுக்கிட்டு வளர்த்து சாப்பிட முடியாதுடா, சேடை ஓட்டணும்டா, அது உனக்கு ஏடா கூடமா தான்டா இருக்கும் அப்படின்னு. அல்ல இல்லையா, நீ வேர்க்கடலையை நட்டா களை முளைக்குதுடா, களையை வெட்டுறா. நெல் வச்சுன்னா அதுலயும் களை, எல்லாத்துலயும் களை முளைக்கும், முள்ளும் குறுக்கும் உனக்கு முளைப்பிக்கும், வேர்வையில சாப்பிட்றான்னு. அதே மாதிரி அவங்க மனைவிக்கு ஒரு கட்டளையும் கொடுத்தாரு, நீ குழந்தை பெத்து எடுக்கும் போதெல்லாம் வலி வேதனையோட தான் நான் குழந்தை பெத்து எடுக்கணும். அதே மாதிரி தான் நீ அந்த ப்ராசஸ் நடக்குது. சர்ப்பத்துக்கும் ஒரு கட்டளை இட்டார், நீ உயிரோடு இருக்கலாம் வயிற்றுல தான் நகர்ந்து போனானார். அது அப்படியே நடக்குது சாபம்.